நான் அடியாருக்கு அடியே. இந்த ஒரு பிறவியில் மாத்திரமல்ல, எழுவகை பிறவியிலும் அடியேன் அடியாரது அடியாருக்கும் அடியேனாவே.
சுந்தரா, முறைப்படி நீ இவர்களை பணிந்து இங்கு வீற்றிருக்கும் அடியார்களை வணங்கி இவர்களது சிறப்பை பொருள் செறிந்த பாக்களால் பாடுவாயாக.
எம்பிரானே, அடியேன் அறிவிலும் ஏழை, இவ்வடியார்களோ பெரும்புகழ் செல்வர்கள். இவர்களது அளவு கடங்காத சிறப்பை வரலாற்றை எளியேன் எங்கனம் அறிவேன், எவ்வாறு பாடுவேன்?
தில்லைவாழ் அந்தணர்தம் அடியார்க்கும் அடியேன் என்று தொடங்கி பாடுக.
ஆஹா!
தில்லைவாழ் அந்தணர்தம் அடியார்க்கும் அடியேன். தில்லைவாழ் அந்தணர்தம் அடியார்க்கும் அடியேன். திருநீல கண்டத்து குயவனார்க்கடியேன். இல்லையே என் நாத இயற்பகைக்கும் அடியேன். இல்லையே என் நாத இயற்பகைக்கும் அடியேன். இளையான்றன் குடிமாறல் அடியார்க்கும் அடியேன். இளையான்றன் குடிமாறல் அடியார்க்கும் அடியேன். வெல்லும் மாமிக வல்ல மெய்ப்பொருளுக்கடியேன். விரிபொழில் சூழ்குன்றையார் விறன்மிண்டற்கு அடியேன். அல்லிமன் முல்லை எந்தார் அமர் நீதி கடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானு காணே.
Download ShareChat.